ஒரு வழியாக 2024 முடிய போகுது. 2025 உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையணும்னா உங்களோட நியாயமான ஆசைகளை இலக்குகளாக மாற்றுங்க. ஆல்கஹாலை பழரசமாக மாற்றுங்க. அனாவசிய செலவுகளை சேமிப்பாக மாற்றுங்க. தொலைக்காட்சி பார்ப்பதை புத்தக வாசிப்பாக மாற்றுங்க. பயத்தை மன உறுதியாக மாற்றுங்க. சிந்தனையை செயலாக மாற்றுங்க. எப்போதும் எடுப்பவராக இல்லாமல் கொஞ்சம் கொடுப்பவராகவும் மாறுங்க. கெட்ட சகவாசங்களை விட்டு வாழ்க்கையின் வழிகாட்டிகளை தேடுங்க. சலிப்பை நன்றி உணர்வாக மாற்றுங்க. நுகர்வோராக இல்லாமல் படைப்பாளராக மாறுங்க. பணத்தை வீணடிக்காம முதலீடாக மாற்றுங்க. ஆபாசத்தை பார்ப்பதை விட்டு முடியாதவர்களுக்கு சேவை செய்ய கற்றுக்கொள்ளுங்க. விடிந்தும் தூங்கும் பழக்கத்தை துரத்துங்க. யாரிடமும் குனிந்து நிற்பதை நிறுத்துங்க. தள்ளி போடுவதை செயல் திட்டம் மூலம் மாற்றுங்க. உயர்ந்த நோக்கத்தோடு நீங்கள் இருந்தால் உங்கள் மீது மதிப்பு தானாக வரும். இந்த சிறிய மாற்றங்களை நீங்கள் செய்வதன் மூலம் உங்களால் எவ்வளவு பெரிய முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஒன்றே செய், நன்றே செய், அதுவும் இன்றே செய். நான் கிளம்பிட்டேங்க. நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.